வணக்கம். டாக்டர் டேவிட் ஆர் ஹாக்கின்ஸோட The Highest Level of Enlightenment புத்தக குறிப்புகளை நீங்க அனுப்பி இதுக்கு ஒரு முழுமையான விளக்கம் கேட்டிருந்தீங்க. உணர்வு நிலை, ஞானம், அகந்தைன்னு பார்க்கவே ரொம்ப பெரிய விஷயங்களா இருக்கு. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஆழமான கருத்துக்களை ரொம்ப எளிமையா நமக்கு புரியற மாதிரி உடைச்சு பேசலாம். ஹாக்கின்ஸோட வாழ்க்கையில ஆரம்பிச்சு அவரோட கண்டுபிடிப்புகள் வரைக்கும் எல்லாத்தையும் அலச போறோம்.
கண்டிப்பா. ஹாக்கின்ஸோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். அவர் வெறும் ஆன்மீகவாதி மட்டும் இல்ல, அவர் ஒரு மனநல மருத்துவர். அதனால அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைச்சு பார்த்தார். மனுஷனோட உணர்வுகளை ஒரு வரைபடம் மாதிரியே போட்டு காட்டியிருக்கார். நம்மளோட தினசரி போராட்டங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு வழிகாட்டி மாதிரி.
சூப்பர். அப்ப முதல் கேள்வி இதுதான். யார் இந்த டாக்டர் ஹாக்கின்ஸ்? ஒரு டாக்டர் எப்படி இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களுக்குள்ள வந்தார்? அவரோட தனிப்பட்ட பயணத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? ஏன்னா அங்கதான் எல்லாத்துக்கும் விதை இருக்குன்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியான கேள்வி. அவரோட தேடல் ரொம்ப சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3 வயசுல நான் இருக்கனா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பம்.
3 வயசுலயா?
ஆமா. ஒண்ணுமே இல்லாத ஒரு சூனியத்துக்கும் எல்லாமா இருக்கிற பிரம்மாண்டத்துக்கும் நடுவுல மாட்டின்ற மாதிரி ஒரு உணர்வு. இந்த ஒரு கேள்விதான் அவரை வாழ்க்கை முழுக்க தத்துவம், மதம்னு தேட வச்சது.
குறிப்புகள்ல பார்த்தேன், அவர் மேற்கத்திய உலகத்தோட முக்கியமான புத்தகங்கள் எல்லாத்தையும் படிச்சிருக்காருன்னு. ஆனா அந்த புத்தகங்களோட உணர்வு நிலை அளவே 468 தான் ஆயிரத்துக்குன்னு குறிப்பிடுறார். இது ஆச்சரியமா இருக்கே. அப்ப அறிவுக்கும் ஞானத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரா?
மிக சரியா சொல்லுவீங்க. அதுதான் அவரோட முக்கியமான கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணு. பாத்தீங்கன்னா ஐன்ஸ்டீன், சிக்மண்ட் ஃப்ராய்ட், நியூட்டன் இவங்க மாதிரி பெரிய மேதைகளோட உணர்வு நிலை அளவே 499 தாண்டலான்னு அவர் சொல்றார்.
அப்படியா?
ஆமாம். அதாவது அறிவு, தர்க்கம், புத்திசாலித்தனம் இதெல்லாம் ஒரு எல்லை வரைக்கும் தான் உங்களை கூட்டிட்டு போகும். உண்மையை முழுசா அனுபவிக்க அது மட்டும் போதாது. வெறும் தகவல்களை சேகரிக்கிறதுக்கும் உண்மையா உணர்றதுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு.
அவர் வாழ்க்கையில நடந்த சில அனுபவங்கள் பத்தியும் குறிப்புகள்ல இருக்கு. பனியில புதைஞ்சு போன ஒரு சம்பவம், அது அவரோட பார்வையே மாத்துன மாதிரி தெரியுதே.
ஆமாம், அது ஒரு திருப்புமுனை. ராணுவத்துல இருந்தப்போ பனிப்புயல்ல மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட சாகிற நிலைமைக்கு போயிட்டார். அந்த நேரத்துல நான்கிற உணர்வு போய் ஒரு எல்லையில்லாத அமைதியை உணர்ந்ததா சொல்றார். காலம், இடம் எல்லாத்தையும் தாண்டி பிரபஞ்சத்தோட ஒன்னா கலந்துட்ட மாதிரி ஒரு அனுபவம். அவரோட அப்பா அவரை கண்டுபிடிச்சு எழுப்புனப்போ தான் அப்பா துக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகவே மறுபடியும் இந்த உடம்புக்குள்ள வந்ததா சொல்றார். அந்த அனுபவம் மரணம் ஒரு முடிவல்ல, அது ஒரு மாற்றம் மட்டும்தானே அவருக்கு உணர்த்தியது.
இன்னொரு முக்கியமான நிகழ்வு அவர் ஒரு நாத்திகரா இருந்தப்போ நடந்தது. வாழ்க்கையில எல்லா துன்பத்தையும் அனுபவிச்சு நரகத்தோட ஆழத்துக்கே போயிட்ட மாதிரி ஒரு உணர்வு. அப்போ அவர் கடவுள்கிட்ட சரணடைஞ்சார்னு வருது. ஒரு நாத்திகர் எப்படி திடீர்னு சரணடைஞ்சார்?
அதுதான் விஷயமே. அது ஒரு தர்க்க ரீதியான முடிவில்ல, அது ஒரு முழுமையான கையறு நிலை. எல்லா வழிகளும் அடைக்கப்பட்ட பிறகு இனிமே தன்னால ஒண்ணுமே முடியாதுங்கிற உச்சகட்ட விரக்தியில கடவுள்னு ஒருத்தர் இருந்தா எனக்கு உதவி பண்ணுன்னு மனசுக்குள்ள கேக்குறார். அந்த ஒரு நொடி சரணடைதலுக்கு பிறகு அவர் வாழ்க்கை தலைகீழா மாறுது.
எப்படி மாறுது?
அந்த நிமிஷத்திலிருந்து நான்கிற தனிப்பட்ட ஆள் மறைஞ்சு போய் எல்லாமே தானா நடக்க ஆரம்பிச்சதா சொல்றார். அவரோட உடல் இயங்குது, வேலை செய்யுது, பேசுது. ஆனா அதை செய்யறது நான் இல்ல, வாழ்க்கை அவர் மூலமா நடக்குது.
ஓ.
இந்த அனுபவம் தான் அவரோட எல்லா போதனைகளுக்கும் அடித்தளமா அமையுது. ஒரு தனிப்பட்ட மனிதனோட அனுபவத்தை எப்படி எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு அமைப்பா மாத்துனாரு. அங்கதான் அவரோட மிக முக்கியமான கண்டுபிடிப்பான உணர்வு நிலையின் வரைபடம் வருது.
ஆமா, அந்த மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். இதுதான் அவரோட வேலையோட மைய புள்ளி. கினீசியாலஜில நான் தசை பரிசோதனை முறையை வச்சு இதை உருவாக்குனார்னு படிச்சேன். ஆனா இந்த தசை பரிசோதனைங்கிறதே கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருக்கே. ஒருத்தரோட கையை அழுத்தி பார்த்து ஒரு விஷயம் உண்மையா பொய்யான்னு எப்படி சொல்ல முடியும்?
கேட்கறதுக்கே இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம், அது நியாயம்தான். ஆனா ஹாக்கின்ஸோட தேரி என்னன்னா, நம்ம உடம்புக்கு எது உண்மை எது பொய்ன்னு இயல்பாவே தெரியும். நம்ம நரம்பு மண்டலம் உண்மைக்கு சாதகமான விஷயங்களுக்கு வலுவாவும் உண்மைக்கு புறமான விஷயங்களுக்கு பலவீனமாவும் எதிர்வினையாற்றும்.
ஓஹோ, அப்படிங்களா?
ஆமா, இதுதான் இந்த தசை பரிசோதனையோட அடிப்படை. ஒரு நேர்மறையான உண்மையான வாக்கியத்தை, உதாரணமா அன்பு ஒரு சக்தி வாய்ந்த உணர்வுன்னு நினைக்கும்போது நம்ம தசை வலுவா இருக்கும். ஒரு எதிர்மறையான வாக்கியத்தை நினைக்கும்போது வெறுப்பு நல்லதுன்னு நினைச்சா நம்ம தசை பலவீனமாயிடும்.
Okay okay. இந்த முறையை வச்சுதான் 1ல இருந்து 1000 வரைக்கும் ஒரு அளவுகோலை உருவாக்குறாரு. இதுல 200ங்கிற நம்பர் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. ஏன்?
ஆமா, 200 ஒரு மேஜிக் நம்பர் மாதிரி. அதுதான் எதிர்மறைக்கும் நேர்மறைக்கும் நடுவுல இருக்கிற கோடு. இந்த அளவுகோல் தைரியத்தை குறிக்குது. 200க்கு கீழே இருக்கிற உணர்வு நிலைகள், உதாரணமா வெட்கம் 20, குற்ற உணர்ச்சி 30, துக்கம் 75, பயம் 100, கோபம் 150, பெருமை 175, இதெல்லாமே நம்ம சக்தியை உறிஞ்சும், நம்மள பலவீனப்படுத்தும்.
ஒரு நிமிஷம். பெருமை, பிரைடா, அது கூட 200க்கு கீழே தான் வருதா? அது ஆச்சரியமா இருக்கே. நாம அதை ஒரு நல்ல விஷயமா தானே பாக்குறோம்.
நல்ல கேள்வி. ஹாக்கின்ஸ் பார்வையில பெருமைங்கிறது ஒருவித அகந்தையின் வெளிப்பாடு. அது மத்தவங்களை விட தன்னை உயர்ந்தவனா நினைக்க வைக்கும். அது ஒரு தற்காப்பு நிலை. அதனால தான் அதுவும் ஒரு பலவீனமான நிலை. ஆனா 200 தாண்டிட்டா தைரியம், நடுநிலை 250, விருப்பம் 310, பகுத்தறிவு 400, அன்பு 500, மகிழ்ச்சி 540, அமைதி 600, ஞானோதயம் 700 to 1000ன்னு எல்லாமே வாழ்க்கைக்கு சக்தியை கொடுக்கிற நிலைகள்.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புள்ளி விவரம் இருக்கு. 1980களுக்கு முன்னாடி வரைக்கும் மொத்த மனித இனத்தோட கூட்டு உணர்வு நிலையே 190ல, அதாவது எதிர்மறையில தான் இருந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறம் 207க்கு தாவி இருக்கு. யோசிச்சு பாருங்க, பல நூற்றாண்டுகளா எதிர்மறையில இருந்த நாம முதல் முறையா நேர்மறை பக்கம் வந்திருக்கோம். இது எவ்ளோ பெரிய விஷயம்!
ஆமா, இதோட விளைவுகளை நாம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். ஹாக்கின்ஸ் சொல்றார், 190ல இருந்த உலகத்துல ஒருத்தர் ஜெயிக்கிறதா முக்கியம், அதுக்கு என்ன வேணா பண்ணலாம். ஆனா 200 தாண்டின பிறகு நேர்மைக்கு, அதாவது இன்டெகிரிட்டிக்கு முக்கியத்துவம் அதிகமாகுது. அதனால தான் இப்ப பெரிய நிறுவனங்களோட ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வருது. அதிகாரம் படைச்சவங்களோட தப்புகளை தைரியமா கேள்வி கேட்க முடியுது. ஒருவித வெளிப்படைத்தன்மை சமூகத்துல வந்திருக்கு.
அன்பு 500ல இருக்கு, நிபந்தனையற்ற அன்பு 540ல இருக்கு. ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் மாதிரி 12 படி திட்டங்களோட உணர்வு நிலை இந்த 540ல இருக்குன்னு சொல்றார். அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்து. புத்தர், இயேசு கிறிஸ்து போன்ற அவதாரங்களோட நிலை 1000த்துல இருக்கு. இது மனித உணர்வு நிலையோட உச்சபட்ச சாத்தியம். சரி, இந்த உணர்வு நிலை நிலைகளுக்கும் சக்தி, பவர், வன்மை, ஃபோர்ஸ் இதுக்கும் என்ன தொடர்பு?
நேரடி தொடர்பு இருக்கு. 200க்கு கீழே இருக்கிற எல்லா நிலைகளும் வன்மைய, அதாவது ஃபோர்ஸை நம்பி இயங்குது. 200க்கு மேல இருக்கிற நிலைகள் சக்தியில, பவர்ல இருந்து இயங்குது. வன்மைங்கிறது தள்ளுறது, அழுத்தம் கொடுக்கறது, மிரட்டுறது. அதுக்கு எப்பவுமே ஒரு எதிர்ப்பு இருக்கும். உதாரணமா, ஒரு சர்வாதிகாரி மக்களை வன்மையால அடக்கி ஆள்வார். ஆனா அந்த வன்மைக்கு எப்பவும் எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு நாள் உடையும். ரோமானிய பேரரசு வன்மையால உருவானது, வன்மையாலேயே அழிஞ்சது.
ஆனா சக்தி அப்படி இல்ல. சக்தி ஈர்க்கும், அதுக்கு எதிர்ப்பு இருக்காது. இதுக்கு மிக சிறந்த உதாரணம் மகாத்மா காந்தி. அவர்கிட்ட இருந்தது ஆயுத பலம் இல்ல, ஆன்ம பலம். அதுதான் நீங்க சொல்ற சக்தி. காந்தியோட உணர்வு நிலை 700க்கும் மேல. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தோட உணர்வு நிலை 190ல. அந்த மாபெரும் சக்திக்கு முன்னாடி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட வன்மை நிற்க முடியல.
கரெக்ட். சக்திக்கு காலமோ எல்லையோ கிடையாது. அது அமைதியானது, ஆனா உறுதியானது. வன்மை சத்தமா இருக்கும், ஆனா தற்காலிகமானது. இது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஆபீஸ்ல மத்தவங்கள மிரட்டி வேலை வாங்குற மேனேஜர் வன்மைய பயன்படுத்துறார். ஆனா தன் குணத்தாலையும் செயல்திறனாலும் எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ணி வேலை வாங்குற லீடர் சக்திய பயன்படுத்துறார். ரெண்டாவது தான் நீடிச்சு நிற்கும்.
இது காரண காரியம், அதாவது காசாலிட்டி பத்தின நம்ம புரிதலையும் மாத்துது. இது நடந்ததால அது நடந்ததுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஹாக்கின்ஸ் அது ஒரு மாயைன்னு சொல்றார். ஒரு பில்லியர்ட் பந்து இன்னொரு பந்த அடிச்சு நகர்த்துறது வன்மையோட பார்வை.
ஆமா, சக்தியோட பார்வையில எல்லாமே ஒரு பெரிய பிரபஞ்ச சக்தியோட வெளிப்பாடுதான். ஒரு விதை செடியா வளர்றக்கு சூரியனோ மழையோ நேரடி காரணம் இல்ல. அவ அந்த விதையோட உள்ளார்ந்த ஆற்றல் வெளிப்பட தேவையான சூழ்நிலைகளை மட்டும்தான் உருவாக்குது. உண்மையான காரணம் அந்த எல்லையற்ற பிரபஞ்ச சக்தி. எல்லாம் தன்னிச்சையா இயல்பா நடக்குது.
இது புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நான் முயற்சி செஞ்சதால தான் எனக்கு வேலை கிடைச்சதுன்னு நம்புறோம். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா அதுவும் ஒரு மாயாயா?
ஓரளவுக்கு ஆமாம்.
ஹாக்கின்ஸோட பார்வையில நம்மளோட முயற்சிங்கிறது அந்த பிரபஞ்ச ஓட்டத்துல நாமளும் ஒரு பகுதியா இருக்கிறது தான். இதை ஆழமா புரிஞ்சுக்க நம்ம இருமை நிலை, டியூவாலிட்டி அப்படிங்கிற கருத்தையும் தாண்டி போகணும். நல்லது கெட்டது, சரி தவறு, சூடு குளிர்ச்சின்னு எதிர் எதிர் துருவன்னு உலகத்துல இல்லைன்னு அவர் சொல்றார்.
இது எப்படி சாத்தியம்? நல்லது கெட்டது இல்லாம எப்படி? அவர் சொல்ற உதாரணம் ரொம்ப எளிமையா இருக்கு. சாக்லேட் பிடிச்சிருந்தா அதுக்காக வெண்ணிலாவை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு.
அதேதான். கெட்டதுன்னு ஒண்ணு தனியா இல்ல, அது நல்லதோட குறைபாடு. இருட்டுன்னு ஒண்ணு தனியா இல்ல, அது ஒளியோட இல்லாம. வெறுப்புன்னு ஒண்ணு தனியா இல்ல, அது அன்போட குறைபாடு. இந்த இருமை பார்வை தான் நம்ம அகந்தையோட, ஈகோவோட அடிப்படை. நான் சரி, நீ தப்பு, எங்க குழு உயர்ந்தது, அவங்க குழு தாழ்ந்ததுன்னு பிரிக்கிறது தான் அகந்தையோட வேலை.
ஓகே, இப்போ அகந்தைங்கிற விஷயத்துக்கு வர்றோம். குறிப்புகள்ல அகந்தை ஒருவித சுகத்தை, ஜூஸ எதிர்மறை உணர்ச்சிகள்ல இருந்து பெறுதுன்னு வருது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் பட்ட கஷ்டம் யாருமே படலன்னு நினைக்கும்போது, மத்தவங்கள பத்தி குறை சொல்லும்போது நமக்குள்ள ஒரு சின்ன திருப்தி வருமே, அதுதான் அகந்தைக்கான தீனியும்.
மிகச்சரியா பிடிச்சிங்க. அதுதான் அந்த சுகம். பாதிக்கப்பட்டவரா விக்டிமா உணர்றதுல ஒரு சுகம், தன்னை நியாயப்படுத்திக்கிறதுல ஒரு சுகம், கோபப்படுறதுல ஒரு வித சக்தி கிடைச்ச மாதிரி ஒரு போலி உணர்வு. இந்த சின்ன சின்ன சுகங்களுக்காகத்தான் நாம அந்த எதிர்மறை உணர்ச்சிகளை விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். அகந்தை நம்ம எதிரி இல்ல, அது நம்ம பரிணாம வளர்ச்சியோட ஒரு மிச்சம், விலங்குகள் கிட்ட இருந்து வந்த தற்காப்பு உணர்வு. ஆனா அது அந்த பிரிவினை பார்வையிலையும் எதிர்மறை உணர்ச்சிகளிலும் தான் உயிர் வாழுது.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளுக்கும் காரணமான இந்த அகந்தைய தாண்டி ஆன்மீகத்துல வளர்றது எப்படி? பெரிய பெரிய தியானம், யோகம்னு கடினமான வழிகளை சொல்லாம ஹாக்கின்ஸ் ரொம்ப எளிமையான ஒரு வழிய சொல்றாரு. வாழ்க்கையில உள்ள எல்லார் மேலையும் எல்லா சூழ்நிலையிலையும் அன்பாகவும் கருணையாகவும் இருக்க முடிவெடுப்பது. இது ஒரு மனநிலை இல்ல, ஒவ்வொரு கணமும் நம்ம எடுக்கிற ஒரு தேர்வுன்னு சொல்றாரு.
ஆமாம், அதுக்கு பேரு பக்தி பூர்வமான நான் டிவாலிட்டி. இதோட மைய கருத்து சரணடைதல். ஆனா எதை சரணடையணும்? நம்ம பிரச்சனைகளையா? இல்ல, அந்த பிரச்சனைகளால வர்ற எதிர்மறை உணர்ச்சிகள்ல இருந்து நம்ம அகந்தை எடுக்கிற அந்த சுகத்தை சரணடையணும். கோபப்படுவதால் கிடைக்கும் அந்த தற்காலிக திருப்திய, பயப்படுவதால் கிடைக்கும் கவனத்தை, துக்கத்தில் மூழ்குவதால் கிடைக்கும் பரிதாபத்தை சரணடையணும்.
அப்போ அந்த உணர்ச்சிகளை அடக்க கூடாதா? இல்ல கோபம் வந்தா கத்தி வெளிப்படுத்தவும் கூடாதா?
ரெண்டுமே இல்ல. அடக்கிறதும் தப்பு, கண்மூடித்தனமா வெளிப்படுத்துறதும் தப்பு. ஹாக்கின்ஸ் சொல்ற வழி மூணாவது வழி. ஒரு உணர்ச்சி எழும்போது, உதாரணமா கோபம் வரும்போது, அதை எதிர்க்காம, அது சரி தப்புன்னு தீர்ப்பு சொல்லாம, அதை அப்படியே கடவுளிடம் ஒப்படைத்து விடுவது. அந்த உணர்வை முழுமையா நம்ம உடம்புல உணர அனுமதிக்கணும். ஒரு பார்வையாளரா நின்னு கவனிக்கணும். அப்படி செஞ்சா அந்த உணர்ச்சி கொஞ்ச நேரத்துல தானா கரைஞ்சு போயிடும்னு சொல்றார்.
இது ஒரு மேக கூட்டத்தை பாக்குற மாதிரி. மேகம் வருது, போகுது. நாம வான மாதிரி நிலையா இருக்கோம். உணர்ச்சிகளும் அந்த மேகம் மாதிரி வந்துட்டு போகும், நாம அதை பிடிச்சுக்காம இருந்தா.
அருமையான உவமை. அதுதான் கட்டுப்பாட்டை விட்டுவிட வேண்டும், விளைவுகளை பற்றிய கவலையை விட்டுவிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன உணர்ச்சியா சரணடைஞ்சு பழகும்போது கடைசியா ஒரு நாள் நம்ம உயில், நம்ம அடையாளம்னு நாம நினைக்கிற அந்த மைய நான் அல்லது அகந்தையே இறைவனிடம் ஒப்படைக்கிற தைரியம் வரும். அந்த ஒரு கணத்துல ஒருவித மரணத்தை அனுபவித்து மரணம் ஒரு மாயேனும் நாம எல்லையற்றவர்கள்னு உணர முடியும்.
அந்த நிலையை அடைஞ்ச பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கும்? நான்கிற உணர்வே போயிடுச்சுன்னா அப்புறம் யாரு வேலை செய்வா, யாரு முடிவெடுப்பா?
ஹாக்கின்ஸ் சொல்றாரு, அந்த நிலைக்கு பிறகு வாழ்க்கை தன்னிச்சையா ஒரு பிரம்மஞ்ச நடனம் மாதிரி நிகழும். உடல் தானா இயங்கும், சரியான வார்த்தைகள் தானா வரும். நாம இனி செய்பவர், டூவர் இல்ல, நடப்பவற்றின் சாட்சியாக, விட்னஸாக மட்டுமே இருப்போம். இதுதான் அகந்தையை தாண்டி போறதுக்கான முழுமையான வழி. அது ஒரு போராட்டம் இல்ல, அது ஒரு விடுவித்தல்.
டாக்டர் ஹாக்கின்ஸோட இந்த ஆழமான அலசல்ல இருந்து உணர்வு நிலையின் வரைபடம், சக்திக்கும் வன்மைக்கும் உள்ள வேறுபாடு, அகந்தையோட இயல்பு, அப்புறம் அதை தாண்டறதுக்கான சரணடைதலின் பாதைன்னு நிறைய முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். நீங்க கேட்ட அந்த முழுமையான விளக்கம் நோக்கிய ஒரு நல்ல தொடக்கமா இது இருக்கும்னு நம்புறேன்.
நிச்சயமா. இந்த கருத்துக்கள் கொஞ்சம் சிக்கலானவதான். ஆனா உலகத்துல நடக்கிற விஷயங்களையும் நமக்குள்ள நடக்கிற மனப்போராட்டங்களையும் ஒரு புதிய கோணத்துல பார்க்க இது உதவுது. அகந்தைங்கிறது நாம வெறுக்க வேண்டிய ஒரு எதிரி இல்ல, அது நம்ம பரிணாம வளர்ச்சியோட ஒரு பகுதி. அதை புரிஞ்சுக்கிட்டு கடந்து போகணும்னு தெரிய வர்றதே ஒரு பெரிய நிம்மதி.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஹாக்கின்ஸ் ஒரு பக்கம் என்ன சொல்றார்னா, ஒருத்தரோட உணர்வு நிலை ஒரு முழு ஆயுள்ல சராசரியா வெறும் 5 புள்ளிகள் தான் உயருது, அது ரொம்ப மெதுவான பயணம்னு சொல்றாரு. ஆனா அதே சமயம் நீங்க கருணையோட எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவும், நீங்க மன்னிக்கிற ஒவ்வொரு விஷயமும் மனிதகுலம் முழுவதுமே பாதிக்குது, ஒட்டுமொத்த உணர்வு நிலையும் உயர்த்துதுன்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட நிலையானதுன்னு தோன்ற உங்க தனிப்பட்ட ஆன்மீக நிலைக்கும் ஒவ்வொரு கணமும் நீங்க எடுக்கிற சின்ன சின்ன தேர்வுகளோட பிரபஞ்ச தாக்கத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த தொடர்பை நீங்க எப்படி புரிஞ்சுக்குவீங்க? இத சிந்திச்சு பாருங்க.